இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தல் களம் இப்போதே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. ஒரு பக்கம் திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் பிரச்சாரத்தை முந்திக் கொண்டு தொடங்கிவிட்டன. மக்களை சந்திக்கும் பயணங்கள் நடந்து வருகின்றன. இன்னொரு பக்கம் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தத்தின் மூலமாக பல லட்சம் பேரை நீக்கிவிட்டார்கள்னு பீகார்ல வெடித்த சர்ச்சை இப்போது தமிழகத்தில் மையம் கொண்டிருக்கிறது. காரணம், பீகாரை சேர்ந்த ஆறரை லட்சம் பேரை தமிழகத்தில் வாக்காளர்களாக சேர்க்க முயற்சி நடந்து வருவதாக பல்வேறு அரசியல் கட்சியினர் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர். ஆனால் தேர்தல் ஆணையம் இதனை தொடர்ந்து மறுத்து வருகிறது. இந்த நேரத்தில் சொந்த ஊரில் ஓட்டு போட வேண்டுமா, வசிக்கும் இடத்தில் வாக்களிக்க வேண்டுமா என்ற குழப்பம் மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கு. முதல்ல பீகாரில் நடந்தது என்ன, இதோட பின்னணியை நாம பார்த்து விடலாம். முதலாவதாக, அதாவது கடந்த இருபது ஆண்டுகள்ல பீகாரை பொறுத்த வரைக்கும் இல்ல, ஒட்டுமொத்தமாகவே நாட்டில் தேசிய அளவில் விரைவான நகரமயமாக்கல், இடம்பெயர்வு காரணமாக வாக்காளர் பட்டியலில் பெரிய அளவில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம் நடந்திருக்கிறதா தேர்தல் ஆணையம் சொல்லுது. இதனால வாக்காளர் பட்டியலில் போலி வாக்காளர்கள் அதிகரிச்சிருக்க வாய்ப்பு, அதாவது சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்குதான். அதனால வாக்காளர் பட்டியலில் உண்மையான வாக்காளர்கள் மட்டுமே இருப்பதை உறுதி செய்வதற்காக எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெற்று வருகிறதா தேர்தல் ஆணையம் சொல்லுது. முதல் கட்டமா இப்ப பீகார்ல தொடங்கி இருக்கு. அடுத்த கட்டமா தமிழகம் உள்ளிட்ட நாடு முழுக்க மற்ற மாநிலங்களிலையும் செயல்படுத்தப்படும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இதுதான் தற்போது எழுந்துள்ள இந்த சர்ச்சைக்கு காரணமாக இருக்கின்றது. இதனால் தான் அரசியல் கட்சிகள் எதிர்த்து வருகின்றன. சரி, அந்த வகையில பீகாரை சேர்ந்த ஆறரை லட்சம் வாக்காளர்கள், அதாவது இப்ப அங்க நடந்து முடிந்திருக்கக்கூடிய சிறப்பு தீவிர திருத்தத்தின் மூலமாக சுமார் அதாவது அறுபத்தைந்து லட்சம் பேர் நீக்கப்பட்டு விட்டுட்டாங்க. அதுல ஆறரை லட்சம் வாக்காளர்கள் தமிழகத்தின் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படக்கூடிய அபாயம் இருக்கின்றதா தமிழக அரசியல் கட்சிகள் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றன. சரி, பீகாரை பொறுத்த வரைக்கும் அதாவது புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வந்து தேர்தலில் நிறைய புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கிறாங்க. இந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் தேர்தலில் வாக்களிக்க ஏதுவாக சொந்த மாநிலத்திற்கு, அதாவது அவரவருடைய சொந்த மாநிலத்திற்கு ஏன் திரும்பி செல்ல அனுமதிக்க கூடாதுன்னு முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் சரமரியா கேள்விகளை வந்து முன் வச்சிருக்கார். பீகாரின் தற்போதைய இந்த எஸ்ஐஆர், அதாவது சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கையை தமிழகத்தோடு தொடர்பு படுத்தக்கூடியது அபத்தமானது அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. அதாவது பீகார்ல இப்ப நடந்திருக்கக்கூடியதை வச்சு உடனே அங்க நீக்கப்பட்ட ஆறரை லட்சம் வாக்காளர்களும் தமிழகத்தில் சேர்க்கப்பட்டுட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. இது ரொம்பவே அபத்தமானது. பீகார்ல இருந்து வேறு மாநிலங்களுக்கு இடம்பெயர்ந்து வசிக்கக்கூடிய வாக்காளர்கள் எத்தனை பேர், எவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் தற்போதைக்கு தெரியாது. அதாவது இந்த எஸ்ஐஆர் சிறப்பு தீவிர திருத்தமானது இன்னும் தொடங்கவே இல்லை தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அப்படி தொடங்காத போது பீகாரில் ஆறரை லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னும் போது அவங்களை எப்படி தமிழகத்தினுடைய வாக்காளர் பட்டியலில் அதுக்குள்ளே சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும்னு தேர்தல் ஆணையமானது தன்னுடைய விளக்கத்தை இதில் பதிவு செய்யுது. சரி, இந்த நேரத்தில் இந்த சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்னா என்ன, இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தோட விதிகள் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அதாவது பொதுவாக தேர்தல் ஆணையம் வந்து அவ்வப்போது ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில பெயர் சேர்த்தல், நீக்கம் இந்த மாதிரியான நடவடிக்கைகளை வந்து எடுத்துட்டு வராங்க. அந்த அடிப்படையில் தான் தேர்தல் ஆணையம் தனக்குள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி தற்போது இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தை மேற்கொண்டு வருகின்றது. அதன்படி பார்த்தா சிறப்பு தீவிர திருத்தத்தோட விதிகள் என்ன சொல்லுதுன்னா, கல்வி வேலைவாய்ப்புக்காக நீண்ட காலமாக இடம்பெயர்ந்த புலம்பெயர்ந்தவர்கள் விதிகளின்படி தற்போது அவர்கள் வசிக்கக்கூடிய தொகுதியின் வாக்காளர் பட்டியலில் தான் சேர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது இதனுடைய விதியாக இருக்கின்றது. சரி, இந்த நேரத்தில் இதுதான் தற்போது அரசியல் கட்சிகள் போர்க்கொடி தூக்கி இருக்க காரணமாக இருக்கின்றது. இதுதான் மக்கள் மத்தியிலும் கேள்விகள் மக்கள் மத்தியிலும் பல்வேறு கேள்விகளையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த நேரத்தில் முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் கோபால்சாமி அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம், அதாவது வாக்கு எங்க, என்னுடைய சொந்த ஊர்ல தான் நான் வாக்களிக்குமா, இல்ல கல்வி மற்றும் வேலைவாய்ப்புக்காக நான் மற்ற இடத்துல இருந்தா அங்க நான் வாக்களிக்குமா அப்படின்னு கேட்கலாம். சார், இணைப்பில் இணைந்தமைக்கு மிக்க நன்றி. இப்ப பீகார்ல நீக்கப்பட்ட வாக்காளர்களை தமிழகத்தில் சேர்க்க முயற்சிகள் நடக்கிறதா அரசியல் கட்சிகள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்குது. இப்ப அடிப்படையில் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு குழப்பம், என்னுடைய சொந்த ஊர்ல நான் ஓட்டு போடணுமா, இல்ல கல்வி வேலைவாய்ப்புக்காக நான் தங்கி இருக்கிற இடத்துல எனக்கு ஓட்டு உரிமை இருக்கா?
தேர்தல் சட்டத்தில் ரொம்ப கிளியராக இருக்குங்க. எங்கே இருக்கீங்களோ அதுதான் இடம். அங்கே வீடு இல்லாட்டாலும் அதான் இடம், வீடு இருந்தாலும் அதான் இடம். வீடும் இல்லை, வாடகை வீடும் இல்லை, வீடும் இல்லை, பிளாட்ஃபாரத்தில் இருந்தாலும் அந்த இடத்துல இருந்தீங்கன்னா அதான் இடம் உங்களுக்கு. அதுதான் அதுதான் ரூல், அதுதான் லா.
சார், என்னுடைய சொந்த ஊர் திருவண்ணாமலை. நான் கடந்த பதினைந்து வருஷமா சென்னையில் வந்து வசிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் மக்களவை தேர்தலாக இருந்தாலும் நான் என்னுடைய சொந்த ஊருக்கு தானே ஓட்டு போட போயிட்டு வரேன்.
அது தவறு, அது தவறு. நீங்கள் இருக்கிறது சென்னை, இங்கே தான் உங்களை ரெஜிஸ்டர் பண்ணணும், பண்ண மாட்டேன்றாங்க. அதுதான் நான் நான் அடிக்கடி சொல்லுவேன். இங்கே இருக்கிற இந்த இந்த டோட்டல் பாப்புலேஷன் எடுத்து என்ன சொல்றாங்க, இத்தனை பேர் தான் ஓட்டு போடுறாங்க, ஐம்பத்தஞ்சு பர்சன்ட். இந்த வெளியில போறவங்கெல்லாம் எடுத்து கனெக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரெண்டு பர்சன்ட் ஜாஸ்தியாக போயிடும் இங்கே ஓட்டிங். இது தவறு. ஆனால் தவறு நடந்து கொண்டு இருக்கிறதுங்கிறதும் தெரியும், தெரிஞ்ச விஷயம்தான். உங்க குடும்பம் அங்கே ஓட்டு அங்கே தான் வசிக்கிறாங்க, அவங்க அங்கே ஓட்டு போட தகுதியானவர்கள். நீங்க இங்கே வசிக்கிறீங்க, நீங்க இங்கே ஓட்டு போட தகுதியானவர்கள்.
சார், இதில் தற்காலிகமாக நிரந்தரமான ஒரு கேள்வி இருக்குல்ல, ஸோ அது எத்தனை மாதங்கள் எத்தனை வருடங்கள்னு ஏதாவது வரையறை இருக்கா?
எத்தனை நாள் இருக்கணுங்கிறத பற்றி ஒரு கணக்கே சொல்லலை. ஏன் தெரியுமா? இப்போ நான் வந்து எனக்கு நான் டெல்லியில் இருக்கேன், அங்கேருந்து இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகி வரேன்னு வச்சுங்க. வந்த முத நாளே நான் அப்ளை அப்ளிகேஷன் போட முடியும், ஏன்னா சேர்த்துங்கன்னு. யா ஒத்துரை என்கிட்ட சொல்ல முடியாது. முதல்ல ஆறு மாதம் வச்சுருந்தாங்க, அதை எடுத்துட்டாங்க. ரொம்ப வருஷம் ஐம்பத்தி ஆறுலேயே நாற்பத்தி ஐம்பதுல வந்தப்போ லா வந்தப்போ அதில் ஆறு மாதம் இருந்தால் தான் பதிவேடு பதிவு செய்ய முடியும்னு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுல அதை எடுத்துட்டாங்க. ஏன்னா நீங்க வேற ஊருக்கு போகலாம், அங்க ஆறு மாசம் இருந்தா தான் உங்களை ரெஜிஸ்டர் பண்ணுங்கிறது சொல்றது தப்பு. அதனால அதை எடுத்துட்டாங்க. அதனால ஒரு நாள் இருந்தா கூட, இன்னைக்கு வந்த அன்னைக்கு கூட நான் அப்ளை பண்ணலாம். நான் இங்கே இனிமேல் இங்கே தான் இருப்போங்க, எனக்கு வேலை வேலை சேர்ந்துருக்கேன், at least one year two year three years இருப்பேன் அப்படின்னா நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம், உங்க உங்கள் பேரை பதிவு செஞ்சுக்கலாம்.
சார், எனக்கு என்னுடைய சொந்த ஊரினுடைய அரசியல் பற்றி தானே அக்கறை இருக்கு. என்னுடைய சொந்த மாவட்டத்தினுடைய அந்த வளர்ச்சி பற்றி தானே நான் தெரிஞ்சுக்க விரும்புவேன்.
வேற அதெல்லாம் கதைங்க, அது கதை. அந்த அதுக்கும் லாக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லை. லா ரொம்ப கிளியராக இருக்கு. நீ அரசியலே என்ன வேணா தீர்மானிக்கலாம். நீ எங்கே ஓட்டு போடணுங்கிறது எங்கே இருக்கோ அங்கே தான் ஓட்டு போடணும். எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல தான் பதிவு செய்யணுங்கிறது எதுக்காக வச்சிருக்காங்கன்னா, எல்லா விதமான சர்வீஸும் including whatever is required, உங்களுக்கு ஒரு எம்எல்ஏயோ எம்பியோ என்ன கொடுக்க முடியுமோ அதுக்கும் இந்த இடம் தான். இங்கே எழுதி போடலாம் எம்எல்ஏக்கோ எம்பிக்கோ திருவண்ணாமலை இதெல்லாம் பண்ணுங்கன்னு எழுதி போடலாம், அது வேற மாதிரி இருக்கும். உரிமையோட கேட்கறது இந்த ஊர்ல நீங்க இருக்கிறதுனால இந்த ஊர்ல கேட்கறாங்க. என்னோட வீட்டு வாசல்ல மாடு கட்டி அசிங்கம் பண்றாங்க எடுங்கன்னு முனிசிபாலிட்டிக்கு எழுதலாம். அப்போ முனிசிபாலிட்டி உங்களை சொல்ல முடியாது, ஏன் நீ திருவண்ணாமலையில என்ன உங்க பேரு பதிவாயிருக்கு, இங்கே ஏன் பேசுறீங்கன்னு சொல்ல முடியாது.
சார், இப்போ பீகாரோ ஜார்க்கண்டோ அங்கேருந்து இங்கே வந்து தங்கி இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு இந்த மாநிலத்தினுடைய அரசியல் வந்து எப்படி தெரியும்? அவங்களுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் ஒன்றும் இல்லை. அவன் இந்த ஊர்ல அரசியல் சம்பந்தப்படுத்திப்பான், சம்பந்தப்படுத்துக்கிறதுக்கு அவன் பேரை வைக்கலாம் இல்லையா? நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், எத்தனை பேர் வந்து வட மாநிலத்தில் இருக்காங்க? பூரா பம்பாயில வந்து தாராவி பூரா தமிழ்காரங்க தானே. அப்ப யாராவது சொன்னாங்களா நீ ஏன் இங்க வர, உனக்கு இந்த ஊர் சமாதானம் என்னையா தெரியும், போயா உங்க ஊருக்குன்னு சொன்னாங்களா? இல்லையே. இந்தியனா பாருங்க, தமிழனா பார்க்காதீங்க, பிஹாரியா பார்க்காதீங்க, இந்தியனா பாருங்க. இந்தியனா பார்த்தீங்கன்னா இந்த கன்ஃபியூஷன்லாம் வராது.
ஆனா நம்ம ஆனா நம்ம ஒருத்தரை வந்து கட்டாயப்படுத்த முடியுமா சார்? நீங்க வந்து எங்க வசிக்கிறீங்களோ அங்கதான் ஓட்டு போடணும்னு கட்டாயப்படுத்த முடியுமா? அவர்களுடைய விருப்பத்தின் பேர்ல அவங்க எங்க வேணா ஓட்டு போடலாம் இல்லையா?
பாருங்க, அவர் இல்ல, அது விருப்பம். நீங்க பதிவு செய்யறதுங்கிறது லா, அண்டர் the லா. ஓ பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் ஓட்டு போடுறது போடாது உங்க இஷ்டம், நீங்க வராம இருந்துடலாம். அது ஒருத்தரும் கேட்க போறது இல்லை, நீங்க ஏன் வரலன்னு கேட்க போறதில்ல. கம்பல்சரி ஓட்டிங்க்கு வந்து லா கிடையாது. அதனால ஆனா நீங்க இங்க இருக்கீங்க, உங்களை இங்க பதிவு பண்றோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு இஷ்டம் வந்தா நீங்க ஓட்டு போடுங்க, இஷ்டம் இல்லைன்னா ஓட்டு போடாதீங்க. ஆனா பதிவு பண்றதுல உங்களுக்கு சாய்ஸே கிடையாது, ஏன்னா இங்கே தான் இருக்கீங்க நீங்க.
சார், நீங்கள் சொல்கிறத பார்த்தா இப்போ நான் வேலை நிமித்தமாக சென்னையில் இருக்கேன், நாளைக்கே நான் வேலை நிமித்தமாக பெங்களூருக்கோ இல்லை ஆந்திராவுக்கோ நான் வேற ஒரு மாநிலத்துக்கு நான் போயிட்டா அங்கே நான் என்னுடைய ஓட்டை மாற்றிக்கணுமா?
ஆமா, நீங்க மாத்திக்கணும். அங்க போய் சொல்லலாம், நான் இங்க இந்த ஊருக்கு வந்துட்டேங்க, எனக்கு இங்கே தான் ஓட்டு போடணும்னா நான் இங்கே என் பேரை போடுங்க, நான் இங்கே தான் இருக்கேன் இப்போ.
இல்ல சார், அப்ப ஒரு
இந்த ஆர்குமெண்ட் ரொம்ப இந்த ஆர்குமெண்ட் ரொம்ப இது பண்ணீங்கன்னா ஒவ்வொரு ராஜ்யத்திலையும் மற்ற ராஜ்யக்காரன் தான் விரட்டி அடிக்க வேண்டியது வந்துடும். ஏன்? ஏன்னா நிறைய ஜனங்க ஒரு ஒரு ராஜ்யத்து ஒரு மாவட்ட ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர், ஒரு மாவட்டத்துலேருந்து இன்னொரு மாவட்டம், ஒரு மாவட்டத்துலேருந்து இன்னொரு ஒரு ராஜ்யத்துலேருந்து இன்னொரு ராஜ்யம், நிறைய பேர் போகிறாங்க, நிறைய பேர் செட்டில் ஆகிறாங்க. எத்தனையோ பேர் வந்து சண்டிகர்ல தமிழ்காரங்க செட்டில் ஆயிருக்காங்க, நாகாலாண்டில் செட்டில் ஆகி இது நாகாலாண்டில் மணிப்பூர்ல அந்த பார்டர் ஏரியாவில் செட்டில் ஆயிருக்காங்க. அவங்களாம் நீங்கள் சொல்ல முடியுமா தமிழ்காரங்க போயா தமிழ்நாட்டுக்கு நீங்கள் இங்கே போட்டு போட போனான்னு சொல்லணும்னா அந்த ஊரில் இருக்காங்க, அந்த ஊரில் ஓட்டு போடுவாங்க. அந்த பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணுங்க. இந்தியனா பாருங்க, இந்த ப்ராப்ளமே வராது.
ஆனா ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கக்கூடிய அரசியல் சூழல் வேற தானேங்க சார். இப்ப ஜார்க்கண்ட்காரங்களோ பீகார்காரங்களோ இங்க வந்து ஓட்டு
கத்துக்க பாருங்க, கத்துக்கிறாங்க. ஏன் கத்துக்க கூடாது? பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்ல மனுஷனுக்கு. இந்த ஊர்ல இருக்கேன், இந்த ஊர்ல என்ன பாலிடிக்ஸ், இந்த ஊர்ல என்ன சமாச்சாரம், யாருக்கு ஓட்டு போடணும், அவங்க கத்துப்பாங்க. கத்து ஒருத்தரும் முட்டாள் இல்லைங்க, எல்லாரும் நல்ல புத்திசாலிங்க தான். எத்தனை பேர் ஆல் ஓவர் இந்தியா எத்தனை பேர் டெல்லியில் வச்சுக்கிறாங்க. தமிழ்காரங்க இருக்காங்க, யூபி இருக்காங்க, பிஹாரிஸ் இருக்காங்க, பஞ்சாப்லேருந்து வந்திருக்காங்க, ஹரியானால வந்திருக்காங்க, ஒவ்வொரு ராஜ்யத்துலேருந்து இருக்காங்க. அதனால சொல்ல முடியுமா யூபி டெல்லியில் இருக்கவங்க only people born and brought up in Delhi. நீ தமிழாக இருந்தால் வெளில போ, தெலுங்கா இருந்தால் வெளில போ, இல்லை யூபிஐ இருந்தால் வெளில போ, நீ இந்த ஊரில் இருந்தால் தான் இருக்க முடியும், உங்கள் தாத்தா காலத்துலேருந்து இந்த ஊரில் இருந்தால் இருக்க முடியும்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா அவன் இந்தியன், அவனுக்கு எந்த எந்த மாநிலத்திலையும் எந்த ஊர்லேயும் வசிக்கக்கூடிய அவனுக்கு ஒரு உரிமை இருக்கு.
அரசியல் கட்சிகளோட குற்றச்சாட்டுல அப்ப எந்த அர்த்தமும் இல்லைன்னு சொல்றீங்களா?
டோட்டலி அர்த்தம் இல்லை. ஏனென்றால் அவங்க வந்து ரொம்ப நேரோ மைண்டட் ஃபீலிங்கில் பார்க்குறாங்க. என்னமோ இந்த ஊரில் இருக்கவன் தான் எனக்கு ஓட்டு போடணும், மற்ற ஊர்லேருந்து வெளில வந்து இங்கே வேலை செய்கிறவன் ஓட்டு போடக்கூடாதுன்னு. அது தவறான வாதம். அவனும் ஒரு இந்தியன், அவன் இந்த இந்திய நாட்டில் எந்த இடத்துல வேணால் போகலாம், எந்த இடத்துல போகிறானோ அங்கே இருக்கலாம், அங்கே ஓட்டு போட வேண்டியது, அங்கே ஓட்டு அவனை அவனை பதிவு செய்ய செய்யலாம். பதிவு செஞ்சு அவன் ஓட்டு போடுறது போடாத அவன் இஷ்டம்.
புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் ஓட்டுப்பதிவுக்காக அவங்க அவங்களுடைய சொந்த மாநிலத்துக்கு போகிறதுக்கு அனுமதிக்கிறதுல என்ன தவறுன்னு முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் கேள்வி எழுப்புறாரு.
ரொம்ப படிச்ச ரொம்ப படித்தவங்கெல்லாம் நிறைய பேசுவாங்க. அவரும் லாயர் வேற, பேசலாம். லால என்ன இருக்குங்கிறது இருக்கு இல்லையா? இப்போ லால என்ன இருக்கு? லால என்ன இருக்குன்னா எங்கே ஆர்டினரி ரெசிடென்ட்டோ அது இருக்கு. அவருக்கு தெரியாத விஷயம் இல்லை.
சார், டெக்னாலஜி இன்னைக்கு எவ்வளவோ வளர்ந்துருச்சு. அப்படி இருக்கும்போது ஆன்லைன் வாக்குப்பதிவை ஏன் கொண்டு வரக்கூடாது? அதாவது இருந்த இடத்திலிருந்தே எந்த தொகுதி அவங்க சார்ந்த எந்த தொகுதிக்கும் ஓட்டு போடக்கூடிய இந்த ஆன்லைன் வசதியை கொண்டு வந்துட்டா இந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் இடம் இருக்காது இல்லையா? அதை ஏன் தேர்தல் ஆணையம் செய்ய மாட்டுது?
கேள்வி ரொம்ப நல்லா இருக்கு. நான் ஆன்சர் கொடுக்க போனோம்னா உங்களுக்கு கஷ்டம் வந்துடும். சொல்றேன் கேட்டுங்க. ஒன்றும் இல்லை, எண்பத்தஞ்சு வயசுக்கு எண்பது வயசுக்கு மேலே வயசானவங்களா இருந்தா வீட்டில் கொண்டு போய் அவங்கள ஓட்டு ஓட்டு போடுறதுக்கு ஒரு வழிமுறை ஏற்பாடு பண்ணாங்க எலெக்ஷன் கமிஷன். தெரியும் இல்லையா? பண்ணாங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
உடனே எல்லாரும் கத்தினாங்க, வீட்டில் நீ அவங்க என்ன பண்றாங்க, யாரு போடுறாங்கன்னு ஒண்ணுமே தெரியாதுங்க, இந்த மாதிரி பண்றீங்கன்னா. உடனே கமிஷன் வந்து சரி இது நம்பரை குறைக்கிறதுக்காக எண்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருந்தா மாத்திரம் பண்ணுவோம் அப்படின்னாங்க. ஒன்று சின்ன சமாச்சாரத்துக்கு உங்க ஊர்ல ஓட்டர் எந்த வீட்டில் இருக்கான்னு தெரியும், எந்த ஆளுன்னு தெரியும், அவன் வீட்டுல இருந்து போடுறதுக்கே இத்தனை சத்தம் போட்டீங்களே, வெளி மாநிலத்திலயோ வெளி இடத்துலயோ இருந்து அங்கேருந்து ஆன்லைன் ஓட்டிங் பண்ணா எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியா நம்புமா? அவன் தான் போடுறான்னு எப்படி உறுதிப்படுவீங்க கேட்பாங்க இல்லையா? அதனால நம்ம ஊர் பொலிட்டிக்கல் பார்ட்டிலாம் எப்படின்னா எங் போலிங் பூத்துக்கு வந்து போட்டா தான் நம்புவாங்க. வீட்டுக்கு கொண்டு போய் எண்பது வயசுன்னு வச்சிருந்தாங்க. அந்த நம்பரை பார்த்தோன்னே இவங்க இவங்கெல்லாம் சத்தம் போட்டோன்னே அதை குறைச்சி எண்பத்தஞ்சு ஏற்றி எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நம்பர் குறைஞ்சி போச்சு. அதுலேயே இஷ்யூ ரைஸ் பண்ணாங்க. அவர் யாருக்கு போட்டாரோ, யாரு போய் அவங்கள எந்த ஸ்டாஃபு போய் அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க எல்லாம் அவங்க தெரியாது, நம்ம இங்கே வந்தால் தான் தெரியும் எங்களுக்குன்னு சொன்னாங்க இல்லையா? அப்படி இருக்கச்சே ஆன்லைன் ஓட்டிங் ஈஸியாக விட்டுருவாங்களா?
சார், நீங்க
டெக்னாலஜி ப்ராப்ளம் இது இல்லைங்க, இது டெக்னாலஜி ப்ராப்ளம் இல்லை, கண்டுபிடிக்கலாம், கஷ்டம். ஆனால் ரொம்ப அதுவும் சொல்கிறேன் கேட்டுங்க, என்ன கஷ்டம்னு சொல்கிறேன். இப்போது பீகாரில் இரநூத்தி நாற்பத்தஞ்சு சீட்டோ இரநூத்தி நாற்பத்தெட்டு சீட்டோ இருக்குது. இங்கே அவர் இந் இந்தூரில் இருக்கிறவன் இல்லை பெங்களூரில் இருக்கிறவன் இல்லை பாம்பேல இருக்கிறவன், அவன் ஒரு கான்ஸ்டிடுவன்சியே இல்லை. இரநூத்தி நாற்பத்தெட்டில் எந்த கான்ஸ்டிடுவன்சி வேணாலும் இருக்கலாம். ஸோ அவங்க எங்கெங்க இருக்காங்களோ அங்கே இரநூத்தி நாற்பத்தெட்டு மிஷின் நீங்கள் வைக்கணும் ஒவ்வொரு இடத்துலையும். இங்கே பத்து பேர் இருந்தால் இப்போ இருபது பேர், நாற்பது பேர், ஐம்பது பேர், இரநூத்தி நாற்பத்தி எட்டு மிஷின் வைக்கணும் நீங்கள். இதெல்லாம் ஃபீஸிபிளா? அதை இந்த மாதிரி சில விஷயம்லாம் வரும். அதை தாண்டி ஏதாவது பண்ண முடியுமானா பண்ண முடியும். Technology is capable of doing, but அதை நம்பணுமே.
அரசியல் கட்சிகள் ஏற்றுக்கொள்ளாதுன்னு சொல்றீங்களா?
எப்போ ஏற்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய காலகட்டத்தில் குறைவா இருக்கு. மேபி இம்ப்ரூவ் ஆகலாம்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார். நேயர்களே, முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் திரு கோபால்சாமி அவர்கள் பல்வேறு தேர்தல்களை திறன்பட நடத்தக்கூடிய அந்த அனுபவத்தை வாய்ந்தவர். ஸோ இந்த விவகாரத்தில், அதாவது பீகாரில் தற்போது நடந்திருக்கக்கூடிய சிறப்பு தீவிர திருத்த விவகாரத்தில் தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய அரசியல் கட்சிகள் இதை அரசியலாக்குதா, இனி வரும் காலங்களில் என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். திரு கோபால்சாமி அவர்கள் சொன்னது போல, அதாவது சிறப்பு தீவிர திருத்தமானது பீகாரை தொடர்ந்து தமிழகம் உள்ளிட்ட மற்ற மாநிலங்களிலும் நடக்கும் என்பது தெளிவாகிறது. அப்படி பார்த்தால் தமிழகத்தில் சிறப்பு தீவிர திருத்தம் நடந்ததுன்னா பீகாரில் நீக்கப்பட்ட, பீகார் மட்டும் இல்லைங்க, பீகாரோ ஜார்க்கண்டோ இன்னும் மற்ற மாநிலங்களில் நீக்கப்பட்ட அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய பெயர்கள் தற்போது அவர்கள் எங்கெங்கெல்லாம் வசிக்கிறார்களோ அந்த மாநிலத்தினுடைய பெயர் பட்டியலில் சேர்ந்து விடும் என்பது தெளிவாகிறது. சமீபத்தில் கூட ஒரு சில நாட்களுக்கு முன்ன இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் மிகப்பெரிய அளவில் முறைகேடு நடந்திருக்குன்னு எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஒரு குற்றச்சாட்டை வச்சாரு. அதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே என்கிட்ட இருக்கு, விரைவில் அதை வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பூகம்பத்தை கிளப்பினார். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தற்போது இந்த சிறப்பு தீவிர திருத்த விவகாரத்தில் தேர்தல் ஆணையத்தினுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்க போகிறது, அரசியல் கட்சிகள் இதை எப்படி கையாளப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் நாம் பார்க்க வேண்டும்.